வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு கிட்டத்தட்ட இன்னும் 2 மாசம் தானே இருக்குது. இந்த 2 மாசத்துக்கு இடையில வந்து ஏதாவது பொய்யான பரப்புரைகளை வந்து பரப்பிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்படி பரப்பப்பட்ட ஒரு பொய்யான குற்றச்சாட்டுன்னு நம்ம சொல்லலாம், பொய்யான தகவல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு தகவல் தான் நாம் தமிழர் கட்சி கூட விஜய் அவர்கள் வந்து கூட்டணியில சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து சமூக வலைத்தளத்துல வந்து ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர் வந்து யாருடனும் கூட்டணி இல்லை, அதாவது கூட்டணி இல்லைன்னா அவர் கூட யாரும் கூட்டணி போய் சேரல. அப்பவுமே சொல்லியிருந்தார் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விஜய் வந்து பலம் நிரூபிக்காதவர், அப்போ பலம் நிரூபிக்காதவர் கூட யாரோ வந்து கூட்டணிக்கு போய் சேர மாட்டாங்க. நல்ல விவரம் தெரிஞ்ச ஒரு அரசியல் தலைவர், அரசியல் கட்சியில உள்ள இருக்கிறவங்க வந்து பலம் நிரூபிக்காத ஒருத்தர் கூட வந்து கூட்டணி வைக்க மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, தேர்தல்னு வரும்போது, எலெக்ஷன் வரும்போது, அரசியல்னு வரும்போது அவங்க வந்து அவங்களோட பலத்தை நிரூபிக்கணும். நிரூபிச்சாதான் வந்து அவங்கள கூட கூட்டணி வைப்பாங்க. விஜய் வந்து ஒரு பெரிய பிம்பம் சினிமா துறையில, அவர் வந்து பெரிய ஹீரோ தான் சினிமா துறையில. ஆனா அரசியல்ல வந்து அவர் இப்ப தானே உள்ள வந்திருக்கிறாரு. இன்னும் இப்பதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் அவர் போட்டியே இட போறாரு. அப்ப அவர் போட்டியிட்டு அவர் வந்து அவருடைய பலத்தை நிரூபிக்கணும். சதவீதம் எத்தனை சதவீதம் அவர் வாக்கு எடுக்க போறாரு அப்படிங்கிறத நிரூபிக்கிறத பொறுத்து தான் வந்து அவருடைய பலம் தெரிய வரும். அந்த விதத்துல சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் 8.5% வாக்குகளை வந்து அவர் நிரூபிச்சு தனிப்பெரும் கட்சியாட்டு அவரு மூணாவது ஒரு பெரிய கட்சியாட்டு தமிழக அரசியல் களத்துல வந்து அவர் முன்னேறி வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ இப்போ பேசுறதான் எல்லாருமே பேசுவாங்க. ஏன்னா அரசியல் நேரம், அரசியல் காலம் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. இன்னும் 2 மாசம் தான் இருக்கு. அப்போ வந்து ஒவ்வொரு கட்சியில வந்து யாரு கூட கூட்டணி போகலாம், அங்க போலாமா அங்க போலாமா அப்படிங்கிற ஒரு பரபரப்பான சூழ்நிலையில தான் போயிட்டு இருக்குது. அந்த வகையில வந்து டிடிவி தினகரன் அமமுக அந்த ஒரு குக்கர், அவர் செத்து போன குக்கர் வந்து அதிமுகல போய் சேர்ந்துருச்சு. பிஜேபி வந்து அதிமுகல வந்து சேர்ந்துருச்சு. அன்புமணி அவர் ராமதாஸ் அவர்களும் போய் அதிமுகல போய் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து இப்போ எங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவரு இங்க தாகவா அங்க தாகவான்னு முழிச்சிட்டு இருக்கிறாப்புல. அப்புறம் கேப்டன் பிரேமலதா அவர்கள் வந்து அவங்களும் அதே கதி தான், அங்க போவா அங்க போவான்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. யாரு பெட்டி அதிகமா கொடுக்காங்களோ அங்க போய் சேருவாங்க. அந்த வகையில வந்து இப்போ விஜய் வந்து என்ன சொல்லியிருந்தாரு ஆரம்பத்துலன்னா, அதாவது விஜய் வந்து முதலமைச்சராட்டு யார் ஏற்றுக்கொண்டு வராங்களோ அவங்களோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்கள் கூட யார் வேணாலும் கூட்டணி வரலாம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசி வரைக்கும் இப்போ யாரும் போய் சேரல. இப்போ வந்து தனித்து விடப்பட்டிருக்கிறார் விஜய் அப்படின்னு தான் பேசப்பட்டு இருக்குது. இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் அந்த தரப்புல இருந்து சீமான் அவர்களை சந்தித்து பேசியதாட்டு, சந்தித்து பேசல இன்னும், சந்திக்கிறதுக்கு ஒரு நேரம் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கதாட்டு ஒரு தகவல். அது உண்மை. அதாவது சீமானை சந்திப்பதற்கு நேரம் கொடுங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் சார்புல வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் உண்மை. அப்படி சந்தித்து பேசி உங்க கூட நாங்க கூட்டணிக்கு வாரோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் வந்து அவங்க சந்திக்க இருக்கிறதாட்டு அவங்க நேரம் ஒதுக்கி கேட்டிருக்கிறாங்க. ஆனா சீமான் அவர்கள் வந்து இது வரைக்கும் அதற்குண்டான நேரத்தை கொடுக்கலை அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது வந்து முற்றிலும் இது வாய்ப்பே இல்லை, இதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்து எலெக்ஷன் வேலைகளை தொடங்கிட்டாரு. 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்து அவரும் சொல்லிட்டாரு, 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரி அவரு 6 மாசத்துக்கு முன்னாடியே உறுதியா சொல்லிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. எல்லா மதத்து சாமி மேலேயும் அவர் சத்தியம் பண்ணியும் சொல்லிட்டாரு. ஏன்னா ஒவ்வொரு மத சார்புல ஒரு கூட்டங்கள் வச்சிருப்பாங்க இல்லையா, அங்க போயிட்டு அந்த கூட்டங்களை பேசும்போதும் அந்த மதத்து சம்பந்தமுடைய அந்த சாமிகள் மேலையும் சத்தியம் பண்ணி அவர் சொல்லிட்டாரு, 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி யாருடனும் கூட்டணி இல்லை, மக்கள் கூட மட்டும்தான் கூட்டணி, வேற எந்த அரசியல் கட்சி கூடயும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி உறுதியாட்டு அவரு சொல்லிட்டாரு. அதனால வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளோ தொண்டர்களோ உறவுகளோ வந்து யாரு வந்து அதை பத்தி கடுகளவோட நீங்க சிந்திக்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி போகாது. தமிழக வெற்றி கழகத்தோடு மட்டுமல்ல, யார் கூடவும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி கிடையாது, தனித்து தான் போட்டியிடும். அது வந்து யாரும் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டாம். ஆனா வந்து விஜய் தரப்புல இருந்து பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு சீமான் அவர்கள்ட்ட வந்து நேரம் கேட்டிருக்கிறாங்க. இதற்கு வந்து சீமான் அவர்கள் தான் பதில் சொல்லணும். நமக்கு வந்து அதை சரியாட்டு அந்த விவாதத்துக்குள்ள போக விரும்பல. அப்போ சீமான் அவர்கள் வந்து தனிச்சு தான் போட்டியிடுவாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகம் தான் ரொம்ப பாவப்பட்ட நேரமாட்டு மாறி போச்சு. அவருடைய அப்பா வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, வாங்க வாங்க, யாரு காங்கிரஸை கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, வாங்க வாங்க எங்க கூட வந்து போட்டி போடுங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ காங்கிரஸும் திமுகவும் அங்க ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இந்த தடவையும் அவங்க தான் வந்து கூட்டணி வச்சு போட்டி போடுறாங்களாம். ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து சீட்டு கேட்டிருக்காரு. 10-15 சீட்டுகிட்ட கேட்டிருப்பார் போல இருக்கு. அது மறுத்துட்டாங்க போல இருக்கு. ஏற்கனவே எம்பி சீட்டு எம்பி ஆக்கி வச்சிருக்கல உங்களை, அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன சீட்டு அப்படின்னு, உங்களுக்கு வந்து எங்க மனதுல இடம் இருக்குது, அது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. அப்போ இது மக்கள் நீதி மய்யம் வந்து இந்த தடவை ஒரு 15 தொகுதியிலேயாவது அவங்க கட்சி சார்பில் போட்டி போடணும். எப்படின்னா டார்ச் சின்னத்துல வந்து அவங்க போட்டி போடணும். அப்படி போட்டி போடலை அப்படின்னா டார்ச் சின்னத்தை பிடுங்கிட்டு விட்டுருவாங்க. அப்போ மக்கள் நீதி மய்யம் வந்து முடிஞ்சு போச்சு இந்த எலெக்ஷனோட கலாஸ் கத்தம் கத்தம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இப்படிதான் போயிட்டு இருக்கு 2026 தேர்தல் களம்.
பயங்கர பரபரப்பான பேச்சுகள், யார் எப்படி எந்த நேரத்திலையும் களம், தேர்தல் களம் வந்து மாறும், எந்த சூழ்நிலையிலும் மாற இருக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சி அந்த இது வந்து மாற்றம் இருக்காது. அவங்க ஒரே ஸ்ட்ரெயிட் தான், இப்படி இப்படிலாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே தான் இருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து தனித்து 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 தான் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும். இதுல எந்த மாற்றமும் வேண்டாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.